Purananuru padal. கூறு நின் உரையே. பாடியவர் குளம்பாதாயனார். திணை பொதுவியல் துறை முதுபாலை. என் திறத்து அவலம் கொள்ளல் இனியே. வல்வார் கண்ணி இளையர் திளைப்ப. நாகால் என வந்த மாறே எழாநில். பைங்கழை பொதிகளைந்து அன்ன விளர்ப்பின். வளையல் வருங்கை ஒச்சிக் கிளியுபைவலோ. கூறு நின் உரையே. இதனை முதுபாலை என்று குறிப்பிட்டுள்ளனர். காம்பார்க் கடத்திடைக் கணவனை இழந்த பூங்கொடி அரிவை புலம்பு உரைத்தன்று என்று புறப்பொருள் வெண்பாமாலை குறிப்பிடுகிறது. நான் இறந்துவிட்டேன் என்று எனக்காக அவலம் கொள்ளாதே. இனி நிறைந்த அழகிய பூச்சூடிய இளைய தோழிமார் திளைத்து மகிழும்படி நகைமுகத்துடன் விளையாடுக என்று உன் வாயிலிருந்து சொற்கள் வருகின்றனவே, இது சரியன்று. மூங்கிலில் மூங்கில் நெல் விளையும். நெல் விளையாத மூங்கில் போன்றது என் கை. அதிலும் அந்த மூங்கிலானது தோல் உரிந்து வெள்ளை நிறத்துடன் விளர்ப்பு காணப்படுவது போல என் கையாகும். வளையல் இல்லாத வருங்கை ஆகும். சாரம்: முதுபாலை துறையில் கணவனை இழந்த பூங்கொடி அரிவை புலம்புகிறாள். நான் இறந்ததாக நினைக்காதே, தோழியருடன் மகிழ்ச்சியாக இரு என்று அவள் கூறுவது சரியல்ல. மூங்கில் நெல் விளையும், ஆனால் என் கைகள் நெல் விளையாத தோல் உரிந்த மூங்கில் போல வளையல் இல்லாமல் வெறிச்சோடி இருக்கின்றன என்று தலைவி தன் நிலையை விவரிக்கிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.